அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களாக ஆகிவிட முடியும்? உங்கள் மத்தியில் அல்லாஹுடைய தூதர் இருக்கிறார். அவனுடைய வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்படுகின்றன. ஆகவே எவர் அல்லாஹ்வை அவனது மார்க்கத்தை பலமாக பற்றிக் கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக நேரான பாதையில் செலுத்தப்பட்டு விட்டார். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இறந்துவிட வேண்டாம். மேலும் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய வேதம் எனும் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு நீங்கள் பிரிந்திட வேண்டாம். உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருளை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரியாக பிரிந்து இருந்த சமயத்தில் உங்கள் உள்ளங்களுக்குள் இஸ்லாமின் மூலம் அன்பை ஊட்டி ஒன்று சேர்த்தான். ஆகவே அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் சகோதரர்களாகிவிட்டீர்கள். அதற்கு முன்னர் நீங்கள் நரக நெருப்பு கிடங்கிற்கு அருகில் இருந்தீர்கள். அதிலிருந்தும் அவன் உங்களை காப்பாற்றிக் கொண்டான். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அல்லாஹ் தம் வசனங்களை உங்களுக்கு இப்படி தெளிவுபடுத்தி காண்பிக்கிறான். நம்பிக்கையாளர்களே, உங்களில் ஒரு கூட்டத்தார் மனிதர்களில் சிறந்ததின் பக்கம் அழைத்து நன்மையை செய்யும்படி ஏவி பாவமான காரியங்களிலிருந்து அவர்களை விலக்கிக் கொண்டு இருக்கவும். இவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் ஆவர். எவர்கள் தங்களிடம் அல்லாஹ்வின் தெளிவான வசனங்கள் வந்த பின்னரும் தங்களுக்குள் கருத்து வேறுபட்டு பிரிந்து போனார்களோ அவர்களைப் போல நீங்களும் ஆகிவிட வேண்டாம். இவர்களுக்கே மறுமையில் மகத்தான வேதனையும் உண்டு. அந்நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாகவும் சில முகங்கள் துக்கத்தால் கருத்து வாடியும் இருக்கும். எவர்களுடைய முகங்கள் கருத்து வாடியிருக்கிறதோ அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்ட பின் அதை நிராகரித்து விட்டீர்களா? ஆகவே உங்கள் நிராகரிப்பின் காரணமாக நரக வேதனையை சுவைத்துக் கொண்டிருங்கள் என்று கூறப்படும். எவர்களுடைய முகங்கள் மகிழ்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்களை நோக்கி, நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் தங்கிவிடுங்கள் என்று கூறப்படும். அவர்கள் அதில் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். நபியே, இவை அனைத்தும் அல்லாஹுடைய வசனங்களாகும். அவற்றை உண்மையாகவே நாம் உமக்கு ஓதி காண்பிக்கிறோம். மேலும் அல்லாஹ் உலகத்தாருக்கு சிறிதளவும் அநியாயம் செய்ய நாடமாட்டான்.